என்ன ஒரு அடிமை மாரி நடத்துனாங்க. எல்லாம் அம்மா இருந்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அனுசரித்து தான் வாழணும், நம்ம சூழ்நிலை இப்படி அப்படின்னு அதுமாரி தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா கடை உடன் வாங்கி ஒரு 10,000 செலவு பண்ணி கொண்டு விட்டாங்க. விட்டப்போ அப்போ அவங்க தங்கச்சி அவங்க பெரியப்பா பையன், அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாம் என்னை வீட்டுக்குள்ளே விட்டு என்னை ரொம்ப அடித்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தி கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சாங்க மேடம்.
உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
அவங்களும் சேர்ந்து அடித்தாங்க.
அவர் என்ன வேலை பார்த்தாரு?
அவரும் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, நான் தான் காட்டு வேலைக்கு போவேன்.
இதெல்லாம் அவங்களுக்கு வரதட்சணை வர வேணுமா? எப்படி?
அப்புறமேட்டு அம்மா வந்து பார்த்தாங்க. நான் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு உங்கள் அம்மா வர சொல்லுனாங்க. எங்கள் அம்மா என்ன ஃபோன் போட்டேன், இப்போ தான் கொண்டு வந்து விட்டேன். எங்கள் பாப்பா பெரியப்பாக்கு கல்யாணம் ஆகி தலைப்பொங்கல். அப்போ அவங்கள வீட்டில் விட்டுருக்குறேன், நான் இங்கே வந்து சும்மா உட்காந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, நீ வரலைன்னா நான் செத்துருவோம்மா, நான் செத்தனா என் பணத்தை மட்டும் வந்து பாருமான்னா. அப்புறம் அம்மா வந்தாங்க.